தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் நூற்று இருபத்து நான்கு நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் இருபத்தைந்திலிருந்து முப்பது நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுமார் நாற்பத்து நான்கு நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மிகச் சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக திகழ்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை, செல்வச்செழிப்புகள், வசதி வாய்ப்புகள், சௌகரியமான சூழ்நிலைகள் என அனைத்தும் அதிக அளவில் கிடைக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக சுக்கிரனின் அனுக்கிரகம் இல்லாமல் அது சாத்தியமாகாது. எனவே சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு நான்காம் இடத்தில் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக நீங்கள் சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. தனுசு ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சுக்கிரனின் அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுப கிரகமான குருபகவானை சுக்கிரன் நட்பு கிரகமாக பார்க்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சுக்கிரன் இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவிலான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் காரிய தடை தாமதங்களையும் நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் இயற்கையிலேயே சுப கிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். குறிப்பாக தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். உங்களுக்கு லாபாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இல்லை என்றாலும் கோச்சாரத்தில் சுக்கிரனின் சஞ்சார நிலைப்படி உச்சம் பெற்று நான்காம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு பத்தாம் இடத்தை பார்வையிடுவதால் கண்டிப்பாக நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உண்டு என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் வீடான மீனம் ராசியில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதும் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குரு சுக்கிரனின் வீட்டில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துகிறது. இது மிக பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. தனுசு ராசிக்காரர்களான உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பலமாக நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற்று தன்னுடைய சப்தம பார்வையால் ராகுவுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய சுகஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டக்காரரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சுக்கிரன் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக கருதப்படுகிறது என்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பான நிகழ்வுகளின் மூலமாக பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். ஏனெனில் ராகு சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் என்பது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டகாரகன் சுக்கிரன் பணத்திற்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடியவர். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சுக்கிரனுக்கு செவ்வாய், குரு, புதன், ராகு, கேது, சனி போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. இவ்வாறான கிரகங்களில் ஒரு கிரகமான ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் முழுவதுமாக உடைத்தெறியப்படும். மிகச்சிறந்த அருமையான நல்ல வளர்ச்சிகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான அருமையான யோகங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும் என்பதை துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்ல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறும் என்பது மட்டுமில்லாமல் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடை, தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல பணவரவுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை சுக்கிரன் உச்சம் பெற்று நான்கில் பயணித்துக் கொண்டு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உங்களுக்கு உறுதி செய்கிறார். தனுசுராசிக்காரர்களின் குடும்ப ரீதியான விஷயங்களில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற குடும்ப ரீதியான பிரச்சனைகளை சுக்கிரன் முழுவதுமாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவார். புதிதாக பல்வேறு விதங்களான சுப விசேஷங்களை தனுசுராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் சந்திப்பதோடு அவ்வாறான சுப விசேஷங்களை மிகச் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் உங்களுடைய வீடு தேடி வருவதற்கான அருமையான யோகம் கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தோஷங்கள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக முழுவதுமாக நீங்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளில் அபிவிருத்திகளை காணக்கூடிய அற்புதமான அருமையான மாறுதல்கள் முன்னேற்றங்களை மிகச்சிறப்பாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சொந்த வீடு அல்லது வீட்டுமனை வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் கட்டி முடிக்கப்படாத இழுபறியில் இருந்து கொண்டிருந்த வீட்டை கட்டி முடிக்க முடியும்.
உங்களுடைய பெயரில் எழுதப்படாத சொத்துக்களை எழுத முடியும். உங்களுடைய வண்டி வாகனங்கள் உங்களுடைய பெயரில் இல்லாமல் இருந்த நிலை மாறி உங்களுடைய பெயரில் எழுத முடியும். பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு சொகுசான விலை உயர்ந்த வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளும் குடும்பத்தில் மிகச் சிறப்பானதாக மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தத்தை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மாற்றிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அருமையாக கைகூடும் என்பதை தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பயணிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் நீங்கி மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிம்மதி, மன நிறைவு மிகவும் பலமாக ஏற்படும். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களை தேடி வரும். சுப நிகழ்வுகளில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த காரியத்தடை தாமதங்கள் நீங்குவதால் நல்ல வரன் கிடைத்து குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷ தருணங்களை எளிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் ஏற்பட்டுக் கொண்டிருந்த கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் மறைந்து உறவு பலப்படக்கூடிய நல்லபல நிகழ்வுகள் இனிதாக கைகூடும். வியாபாரத்துறை, தொழில்துறையில் துணிச்சலோடு தைரியத்தோடு பல புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சந்தை நிலவரம் மற்றும் உற்பத்தி சார்ந்த விஷயங்களும் மிகவும் சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை பலமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய உத்தியோகம் ரீதியான பணிகளில் மிகச்சிறப்பான நல்ல மாறுதல்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் என அனைத்தும் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமையும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, விசா உள்ளிட்ட பல்வேறு விதங்களான முக்கியமான பணிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட மேலும் பல பணிகள் மிகவும் சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உத்தியோகத்தில் நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு விதங்களான சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள், சக ஊழியர்களுடைய ஆதரவு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமையும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்லபல பாராட்டுகளும் விருதுகளும் பெறக்கூடிய விதத்தில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டங்களும் யோக வாய்ப்புகளும் நிறைந்த தருணங்கள் அருமையாக கைகூடும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நினைத்த அடுத்த கணமே கனகச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை பெற்று மன மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப விசேஷங்கள் தங்குதடை இன்றி கைகூடும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் லாபங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சி கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கும்.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் பணவரவுகளுக்கும் வழி வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் மிகவும் பலமாக கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் நல்ல வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன். வேறு கட்சியினர் உங்கள் கட்சியில் சேர்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. வீடியோவை மேலும் தொடர்வதற்கு முன்னதாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த சேனலில் மேலும் பல ராசிபலன்கள் வீடியோ எல்லா ராசிகளுக்கும் பதிவு செய்துள்ளேன். அவைகளையும் ஒரு எட்டு பார்த்து பயன்பெறுங்கள். இப்போது வீடியோவை தொடரவும். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபடுங்கள்.